சார், இடுப்பு வலி ஏன் வருகிறது? இப்போ உள்ள சூழலில் ஒரு 30-35 வயது கடந்தாலே பெரும்பாலானவர்களுக்கு இடுப்பு வலி வருது அப்படின்றாங்க. அதிலும் அதிகமாக பெண்களுக்கு இடுப்பு வலி அதிகமாக வருகிறது. இடுப்பு வலி பாதிப்பு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் சொல்லுங்கள் சார்.
பொதுவாகவே இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி சொன்னால், வலி அப்படின்னு சொல்லி சொன்னாலே நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், உங்கள் உடம்புல ஏதோ சம்திங் ராங், அதை சரி பண்ணுங்கன்னு உங்களுக்கு இயற்கை கொடுக்குற இண்டிகேஷன் தான் வலி. எந்த வலியாக இருக்கட்டும், உடம்புல எந்த வலியாக இருந்தாலும் அந்த வலி என்ன சொல்ல வருது, உங்கள் பாடி லாங்குவேஜில் என்ன சொல்ல வருதுன்னா, உங்கள் உடம்புல ஏதோ சம்திங் ராங், இந்த பாட்டை ராங், தப்பாக இருக்குது, இந்த பாட்டை வந்து சரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இயற்கை கொடுக்குற இண்டிகேஷன் தான் அது. ஆனால் நாம் அந்த இயற்கை கொடுக்குற இண்டிகேஷனை சரியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இந்த வலியை போக்குவதற்கு என்ன ரூட் காஸ், அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை முழுமையாக நீக்குகிறோமா அப்படின்னா 100க்கு 99% இப்போ அப்படி கிடையாது. அந்த வலியை எப்படி மறக்கடிக்கிறது, வலியை எப்படி மறக்கடிக்கிறது? உடனே பெயின் கில்லர் தான், பெயின் கில்லர் தான். பெயின் கில்லர் சாப்பிடும் பொழுது அந்த வலியை மூளைக்கு கொண்டு போய் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற அந்த மெசஞ்சர் மயங்கி போயிடுறாரு. அதனால உங்கள் வலி சரியாக போயிடுது, நீங்கள் நோய் நல்லா ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிறீங்க. செகண்ட் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பாலும் நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஆண்களுக்கு இருக்குது, பட் ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து due to various kinds of weakness அவங்க பாடியில், நரம்புல, எலும்புகளில் நிறைய கைண்ட் ஆஃப் வீக்னஸ் இருக்கிறதுனால தான் அந்த வலி வருது. பெயின் கில்லர் கொடுத்து பெயினை சப்சிடைஸ் பண்ணுறது ஒரு சொல்யூஷன் கிடையாது. அப்போ என்ன காரணங்களால் பெயின் வருது அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்குண்டான காரணங்களை சரி பண்ணணும். இந்த இடுப்புவலி பெண்களுக்கு வர்ற காரணம் வந்து எல்லாருக்கும் ஸ்டாண்டர்டாக இன்னைக்கா இந்த காரணத்தால வருது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. எல்லாருக்குமே பர்சன் டு பர்சன் வேரி ஆகும். இதைத்தான் நாம் மற்ற யூடியூபர்ஸ்க்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னா, மொத்தமாக இதுதான் இதான் அப்படின்னு சொல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். ஒரு ஒரு பெண்ணுக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய அனாட்டமி, அவங்களுடைய சைக்காலஜி, அவங்களுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அவங்களுடைய பாடி மைண்டு ஸ்பிரிச்சுவல் கண்டிஷனை அலைன் பண்ணி அதை வெரிஃபை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிகிச்சை முறைகளை மேற்கொண்டோம்னா இடுப்பு வலியிலிருந்து நிரந்தரமாக குணமாக முடியும். இப்போ இந்த இடுப்பு வலியிலிருந்து குணமாகறதுக்கு இப்போ இந்த இது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டா சரியாக போயிடும். பொதுவாகவே அவேர்னஸ் வந்து இப்போ முன்னைய விட பெண்களுக்கு ரொம்ப அவேர்னஸ் இருக்குது. இப்போ மீடியாவில் டிவியில் நிறைய ஆடெல்லாம் வருது, நிறைய கம்பெனிஸ் எல்லாம் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்குறாங்க.
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, நியூட்ரியண்ட்டாக இருக்கிறதுக்கு எல்லாமே சாப்பிட்றாங்க. ஹைஜீனிக்கை பொறுத்த வரைக்கும், ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப அலர்ட்டாக தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. ஒய் அப்படின்னா என்னன்னா, உண்மையான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சிக்காம மற்ற காரணங்கள்லாம் அவங்க அலர்ட்டாக இருக்காங்க. மற்ற காரணங்களை ரைட் ஓகே, இதுவா விட்டமின் டியா, ரைட் ஓகே இதை சாப்பிடு, இதுவா இதை சாப்பிடு, இதுவா இதை சாப்பிடு, இன்னும் வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க. ரைட் ஓகே, மன ரீதியாக அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டு மற்றவங்களுக்கும் சஃபரிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்டர்னலாக அவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவங்களும் உணர்வதில்லை. மன ரீதியாக மற்றவர்களுக்கு நம்ம டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கோன்றது என்பதையும் அவர் உணர்வதில்லை. தான் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதையும் அவங்க உணர்வதில்லை. தான் மன ரீதியாக மற்றவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கோம் என்பதையும் அவர்கள் உணர்வதில்லை. இந்த ரெண்டையும் உணர்ந்து இந்த டார்ச்சரை அவங்க பேர் பண்ணிக்காம அதை ரெடியூஸ் பண்றதுக்கும், மற்றவர்களுக்கு டார்ச்சர் கொடுக்காம இருந்து அந்த ரிவர்ஸ் பண்றதுக்கும் உண்டான டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன நியூட்ரியன் சாப்பிட்டாலும் தான் அப்பதான் ஒர்க் பண்ணுமோ ஒழிய, இவங்க இதெல்லாம் விட்டுட்டு வெறுமனே வந்து நியூட்ரியன் சாப்பிட்டாக்கா இடுப்படி குணமாகாது, எத்தனை வருஷம் ஆனாலும் குணமாகாது. ஸோ இதுக்கு வெவ்வேறு காரணங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த ரீசனு அந்த ரீசனு, நிறைய ஒரு ஒரு யூடியூப்பில் ஒரு ஒரு டாக்டர் ஒரு ஒரு ரீசன் சொல்கிறாரு. பட் மனோ ரீதியாக உங்களுடைய ஆட்டிடியூட்ஸை நீங்கள் மாற்றிட்டு நீங்கள் அந்த இயற்கையான சத்துணவுகளெல்லாம் எடுக்கும் பொழுது நீங்கள் இடுப்பு வலி பர்மனெண்ட்டாக குணமாக முடியும். அதர்வைஸ் நீங்கள் வெறுமனே வந்து மருந்து மாத்திரைகளை மட்டுமே நம்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக இடுப்பு குணமாகறதுக்கு வாய்ப்பே இல்லை. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த இடுப்பு வலி பர்மனெண்ட்டாக குணமாகிறதுக்கு மனோவியல் ரீதியாக நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் மாறணும்னு நான் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். பர்மனெண்ட்டாக இடுப்பு நீங்கள் வெளியே வந்துடுங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு.